வணக்கம். OH cinema. ஒருத்தன் வெற்றி பெற்றான், மேலே வந்துட்டான் அப்படின்னா சாதாரணமாக நடந்துறது இல்லை. ஒவ்வொருத்துக்கும் ஒரு குணம் இருக்குது. அந்த குணத்திலேருந்து விலகி நின்று தன்னுடைய சுய குணத்தை தெரிஞ்சுக்கிட்டே மேலே வர்றாங்க பாருங்க, அவங்க தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு சார் இவ்வளோ பீடிகை அப்படின்னா, கேப்டன் Vijayakanth வந்து அவரை பற்றிய பல பேர் பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நான் சொல்ல போகிற விஷயம் வந்து முற்றிலும் மாறுபட்டது, யாருமே கண்டுபிடிக்க முடியாதது. உங்கள் மனசில் இருந்ததை தேடி பிடிச்சி நான் சொல்கிறேன். அவர் வெற்றியின் ரகசியம் இதுதான், இதுதான், இதுதான். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Captain Vijayakanth வந்து அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் தான் பிறந்தார். பிறந்து மதுரையில் வந்து சேர்ந்தார். சேர்ந்தது அவங்க அப்பா வந்து ரைஸ் மில்லை வாடகை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் தான் வந்து ரைஸ் மில்லாம் போவார். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தெல்லாம் கட்டடிச்சிட்டு கூட வந்து எம்ஜிஆர் படத்தை பார்க்குறது விஜயகாந்தனுடைய வழக்கம். விஜயகாந்த்னு சொல்லிட்டேன்னா அப்போ அவர் பேர் வந்து விஜயராஜ். அந்த விஜயராஜுக்கு வந்து அதான் பழக்கம். அவங்க அப்பாவுக்கு 2 மனைவி, 2 பசங்க, 2 மனைவிக்கு பசங்கள்லாம் இருக்காங்க. அதனால் தன்னுடைய அன்பை வந்து அதிகமாக எம்ஜிஆருடைய படங்களில் அவர் பார்த்து பிணைத்து கொண்டார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான சம்பவம். அவர் ஏன் படிக்க ஆர்வம் இல்லைன்னா, எம்ஜிஆர் படங்களை பார்த்து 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 அதில் அவர் சொல்கிற நல்ல குணங்கள், பாசமாக இருக்கிறது, நாட்டுக்கு நல்லது பண்ண நினைக்கிறது, தப்பு எங்கே நடந்தாலும் தட்டி கேட்கறது, இது எல்லாமே விஜயராஜ் என்கிற அந்த பிள்ளைக்கு மனசில் ஏறி போச்சு. அதனால் என்ன பண்ண சொன்னால் படிப்பை விட்டுறாரு. ஒரு காலகட்டத்தில் நண்பர்களோடு சுற்றி சுற்றி வர்றாரு. வரும்போது கூட இருக்கலாம் சொல்கிறாங்க, டே நீ எல்லாம் சினிமாவில் போனால் வேறு மாதிரி வந்துடுடா அப்படின்னு சொன்னதும் அவர் அதை கேட்டுக்கிட்டு எல்லோரும் வர்றது. எல்லாருக்கும் இருக்கிறது தானே. இப்போ கூட நம்ம பசங்கள்லாம் ரேக் விடுவானுங்க, ஏய் நீ சூப்பராக இருக்கிற, நீ யூடியூப்பில் பேசுகிறேன்னு சொன்னால் அப்படியே கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், நீ வந்து சீரியல் நடிச்சு என்ன பிரமாதமாக வரலாம், ஏய் நீ ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிடா அதில் நீ ரொம்ப நல்லா வந்துடுவ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது சும்மா இது போகிற போக்கில் வந்து சொல்லி விட்றது தான் சமயத்தில். ஆனால் அதை பிடிச்சிக்கிட்டு கரையாடுறவங்க பல பேர் கரையிருக்காங்க. அப்படி தான் Vijayakanth அவர்கள் சென்னைக்கு வரும்போது நண்பன் ராவுத்தரோட சேர்ந்து வர்றார். ராவுத்தர் எதுக்கு வர்றாருனாக்கா திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ணி பண்ணணுன்ட்டு வர்றாரு. டேய் நான் டைரக்ட் பண்ணுவேன், படம் எடுப்பேன், நீ வந்து நடி அப்படின்னு ஒப்பந்தத்தோடு தான் வர்றாங்க. வந்து பார்த்த ஒரு படு சென்னையில் நடக்கிற இக்கட்டான நிலைகள்லாம் பார்க்கும்போது அடடா நம்ம நண்பனை கரையேற்றினா தான் நமக்கு அப்படின்னு ஒரு லட்சியமாக இப்ராஹிம் ராவுத்தர் முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி அவருக்கு மேனேஜர் மாதிரி ஆகி அவருக்கு படங்கள் எல்லார்ட்டும் வாய்ப்பு கேட்குறாரு. அப்போது எம்ஏ காஜா உங்களுக்கு தெரியும், ராமநாராயணனும் எம்ஏ காஜாவும் நண்பர்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பழைய படங்களை வந்து எடுத்து தேட்டர்களில், டென்ட் தேட்டர்களில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியும் cinema வந்து என்ன, எது கிராமத்தை ஜனங்க பார்க்குறாங்க, எதை எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுங்கெல்லாம் எடுத்துட்டு ராமநாராயணன் ஒரு பக்கம் பாமர மக்களுக்கு படம் எடுத்து ஒரு 100 படங்கள் மாதிரி சக்ஸஸ் பண்ணார்.
இவர் பிரிஞ்சு போனதுமே வந்து எம்ஏ கஜா வந்து அவரும் தனியாக ஒரு படங்கள் பண்ணி inikkum ilamai அப்படின்லாம் படம் பண்ணார். அப்போது பண்ணும்போது இந்த விஜயராஜை சரி நம்ம கைக்கேற்ற அளவு தானே பணியாரம் அப்படி தானே சுட்டி விற்க முடியுன்ற மாதிரி காஜா அவர்கள் புதுசாக வந்த விஜயராஜை கூப்பிட்டு பார்த்த கலையாக இருக்கிறான், கிராமத்தை மாதிரி இருக்கான், சரி இவனை வச்சு ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு படம் பண்ணுறாரு. படம் பண்ணும்போது கேட்சிங்காக இருக்கணும், விஜயராஜன் என்னடா அது சரியாக இல்லையான்ட்டு அவர் தான் காந்தை சேர்த்துட்டு ராஜை கட் பண்ணி தூக்கி போட்டு Vijayakanth அப்படின்னு சொல்கிறார். அப்படி வந்து நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் போகலை. ஆனால் ஓரளவு யார் Vijayakanth என்ன தெரியுது, கருப்பாக ஒரு ஆள் நிற்கிறான்னா அப்போ எல்லாரும் பேசப்பட்டது. எப்போ 1980க்கு ஒரு வருஷம் முன்னாடி நல்லா பேசப்பட்டது. என்ன சொல்கிறாங்க, ஏண்டா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார், அவன் எதிரில் எவன்டா ஒருத்தன் புதுசாக Vijayakanthனு வர்றான், இவன் வளர்ந்துருவானா அப்படின்னு சினிமாவிலேயே பேசப்பட்ட காலம். அப்போது Vijayakanthன்ற பேர் தான் நிறைய பேர் இவன் வந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ ரஜினிகாந்த் கூட எல்லாரும் பழகிட்டு இருந்தவங்க, படம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. இப்படி ஒரு சூழல் இருந்தது. அது உண்மையா இல்லையான்னு கேட்காதீங்க, இருந்தது, பேசப்பட்டது. நிறைய பேர் அவங்க Vijayakanth வாய்ப்பே கொடுக்காமலாம் இருந்தாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் விஜயன் வந்து ஒரு படம் எடுக்கிற, தூரத்தில் முழக்குன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் வந்து பார்த்தா நல்லா பையனாக இருக்கான், கடற்கோரமாக இருக்கிற பையன் பார்த்தான்னா, ஆனால் அவர் படம் ஓடலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேசாம ஊருக்கு போயிடலாமோ, நெல் நம்ம ரைஸ் மில் இருக்கேன் அதை வச்சு படைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன இருக்கும்போது ராவுத்தர் தான் கூப்பிட்டு, டேய் என்ன பண்ணுற நீ, நான் பார்த்துக்கிறேன், உன்னை இந்த சினிமாவில் ஆளாக்காம நான் விட மாட்டேன் என்று சபதம் எடுத்து அவருக்காகவே சின்ன சின்ன ஆட்களெல்லாம் தயாரிப்பாளராக்கி, இப்போ தயாரிப்பில் டிசிவாக இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஊரில் வந்து ஒரு ஸ்டுடியோ நடத்திட்டு இருந்தவர். அவர் வரும்போது அவரை பார்த்து உடனே ராவுத்தர் பேசுகிறாரு, Vijayakanth பேசுகிறாரு, சரி நீ ஒரு படம் எடு அப்படின்னு அவரை தயாரிப்பாளராக மாற்றுறாங்க, வாய்ப்பு தர்றாங்க, ஃபைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, படம் எடுக்கிறாரு. யார்? பெரிய டேரக்டர் கிடையாது, நேதாஜின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், பத்திரில் இருந்தவர், பாட்டெல்லாம் எழுதுறதுக்காக வந்தவர். அவர் வந்து நான் டைரக்ட் பண்ணுறேன்னா தான் ஓகே நீ எடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தயாரிப்பாளர், நேதாஜி வந்து இயக்குனர், Vijayakanth வந்து நடிக்கிறாரு. அந்த படத்தை பேர் எடுத்தீங்கன்னா சொல்வதெல்லாம் உண்மை. இப்போ நீங்கள் மத்திய கலாஷ் போயிட்டு ரைட்டில் திரும்பினா VHS hospital இருப்பாங்க, அங்கெல்லாம் அது நடந்தது. ஆனால் நீதியை தட்டி கேட்குற ஒரு படமாக இருந்தது. அப்போ கிரைம் படம் மாதிரி எடுத்தாங்க. அப்போ நேதாஜி தொடர்ந்து படங்கள் எடுத்திருந்தார். அப்போல்லாம் எழுத்தாளர்கள்லாம் டைரக்ட் பண்ண வாய்ப்பு தர மாட்டாங்க. ஆனால் புதுசாக வந்த Vijayakanth நம்பி கொடுத்தார். ராவுத்தர் வந்து ஒரு முடிவு எடுத்தார். பெரிய திரைப்படங்கள்லாம் கமலஹாசனுக்கும் ரஜினிகாந்துக்கும் மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குது, நமக்கு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, இவனை ஆளாக்கணும்னு சொல்லிட்டு புது புது சின்ன சின்ன ஆட்களாக பார்த்து படம் பண்ணிக்கிட்டே வரார். அப்படி படம் பண்ணும்போது கை கொடுத்தவர் தான் SA Chandrasekhar. அவர் தான் நீதிக்கு தண்டனை, அதுக்கப்புறம் வந்து சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு என்னெல்லாம் ஜனங்க மனசில் கேள்வி இருக்கோ அதை சட்டத்துக்குள்ள இருந்த கேள்வியெல்லாம் வந்து பராசக்தியில் வந்து சிவாஜி எப்படி கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதினார், அது மாதிரி தன்னுடைய அந்த எண்ணத்தில் ஒரு கதையை கதாநாயகனை மாற்றி அதை சொல்லக்கூடிய ஒரு ஆளாக Vijayakanth ஐ மாற்றி வெளியில் கொண்டாடுறாரு. ஜனங்களுக்கு தெரியும் சட்டம் ஒரு இருட்டறை வந்தது Vijayakanth அப்படிங்கிறது பாப்புலர் ஆனார்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய படம் பெரிய தயாரிப்பெல்லாம் கொடுக்காம சின்ன ஆட்களுக்கே கொடுத்து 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 இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஆட்களையே உருவாக்கி ராவுத்தர் உருவாக்கி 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 ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிற்கிறார். ஒரு சூட்சமம் தெரியுங்களா? நான் சொல்லட்டுமா? ராவுத்தர் கண்டுபிடிச்ச சூத்திரம் என்ன தெரியுங்களா? இவன் கரடு முரடாக இருக்கிறான், இவர் வந்து அழுதா யாரும் பார்க்க மாட்டாங்க, முகம் பெருசாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சப்பையாக இருக்கவங்க தான் வந்து சுருக்கமாக வந்து நடித்தாக்கா வந்து அழுவுறது சிரிக்கிறது தான் இருக்கும். நம்மால் அப்படி பண்ண மாட்டார். என்ன பண்ணுறது அப்படின்னா, இவர் எல்லாம் என்ன மைனஸாக இருக்குன்னா முடி கிடி வச்சுக்கிட்டு இவனால் என்ன வேஷம் கொடுக்குறது அப்படின்னும் போது உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் பேக்ரவுண்ட் போங்க. ரேம்போ உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் பிளட்டு லாஸ்ட் பிளட்டில் நடித்தார். அவர் பார்த்தீங்கன்னா பயங்கர கரடு முரடாக இருப்பார். அவர் ஆரம்ப காலத்தில் அப்படி தான் வந்து, அவர் வந்து ஜூலையில் பிறந்தவர், நம்ம Vijayakanth வந்து ஆகஸ்ட்டில் பிறந்தவர். பாருங்கள், ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. அவரும் ஆரம்பத்தில் படம் நடிக்கலான்னு போகும்போது ஒருத்தரும் ஒத்துக்கலை. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தான மரக்கட்ட மாதிரி வந்து நிற்கிற, உனக்கெல்லாம் என்ன வேஷம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட் ஃபோட்டோ எடுப்பாங்க, டெஸ்ட் எடுப்பாங்க, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. பார்த்தாரு, என்னடா இருந்த உனக்கு வசனம் வராது, அழுக வராது, சிரிப்பு வராது, நகைச்சுவை பண்ண மாட்டேன், உன்னை வச்சு எப்படி படம் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாரும் விளக்கும் போது அவர் யோசிச்சார், எப்படிடா அவர் படத்தில் நடிக்கிறதுக்கு இதெல்லாம் மைனஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் ஜிம் பாடி நல்லா உடம்பை தேத்திக்கிட்டு தனக்கேற்ற கதாபாத்திரங்களை உருவாக்குற இடத்துக்கு போனார். எது? சத்திரியன், உடம்பே மொழிதாண்டா, உடம்பே லாங்குவேஜ் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இராணுவ வீரனா, மற்றவங்களை காப்பாற்றுறவனா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மாற்றிக்கிட்டு ரேம்போவாக மாறினார். அதுக்கப்புறம் பாருங்கள், உலகமே ரேம்போன்னு சொல்லிட்டு அவர் பாராட்டிட்டு ஜேம்ஸ் ரேம்போவாக மாறினார். அதே மாதிரி இவருக்கு எதிராக சொன்னாக்கா உடம்புல ஒன்றும் பெருசாக வராதுன்னு சொல்லுவாங்க. தட்டி கேட்கறதுக்கு ஒரு சத்திரியன் மாதிரி ஒரு உடல் வேணும் இல்லை, தட்டி கேட்கணும் இல்லை, அறிவு மட்டும் இருந்தால் போதுமா, தட்டி கேட்குறவன் நமக்காக பாடுபடுறவன் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் அவர் மாறின பிற்பாடு தான் பார்த்தீங்கன்னா சேச்ச சேகர் படங்களெல்லாம் வந்து மாறி ஜனங்க மத்தியில் பெரிய வரவேற்பப்பட்டது. எப்படின்னா அந்த எதுவுமே இல்லாதவனு சினிமாவில் கிடையாது. தனக்கு எது சரியாக சூட்டாகும் அதுக்கேற்ற கதாபாத்திரங்களை நடித்தா சொன்னால் பெரிய பெரிய ஆளாக வரலாம் என்பதை சரியாக கணிச்சு ராவுத்தர் வந்து கரெக்டாக அவர் இந்த பக்கம் போன்னு சொன்னார். அப்படி தான் லியாகத்தில் என்னை உருவாக்குனார். அவர் வந்து ரசிகர் மன்றத்தில் வந்து சேர்றாரு. Vijayakanth உடைய நண்பராக ராவுத்தர் இவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராமவசந்தன், இந்த பக்கம் <clears throat> நண்பன் சுப்பையா அவரோட உதவியாளராக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து சுதாங்கன், அப்புறம் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜுடைய மாமா சவுந்தர், இவங்கெல்லாம் ஒன்றா இருந்து நமக்கேற்ற படங்கள் நம்ம ரசிக்கிற படங்கள்னு சொல்லிட்டு அப்புறம் புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ரஜினிகாந்த் கமலஹாசன் இல்லாத ஒரு இடத்தை நம்ம பிடிக்க வேண்டும் முடிவு பண்ணுறாங்க. அப்படி தான் அவர் உருவானார். அப்புறம் பார்த்தீங்கன்னா Vijayakanth வந்து பேசுகிற வரிகள் ஒவ்வொரு வசனமும் தீப்பொறி மாதிரி பறந்தது. அப்போ அவர் பிரபலமானார். இன்றைய அரசியல் வசனங்களை லியாகத்தில் கண் எழுத சொல்லி எழுதினார், பிரபலமானார். அதுக்கேற்ற மாதிரி நமக்கேற்ற டைரக்டர் வந்து அந்த பக்கம் தானே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ண, திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் பக்கம் திரும்பினார். புது ஆட்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தோம்னா திரைப்படத்தில் மேலே வரலாம் முடிவு பண்ணி த மாடர் எக்கோன்னு சொல்லிட்டு அரவிந்தராஜ் எடுத்த அந்த படத்தை நான் அந்த படத்தை பற்றி நான் தாய் பத்திரிகையில் தொடர்ந்து எழுதியிருக்கேன். திரைப்பட மாணவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு வார காலமாக அவங்களுடைய படங்களெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து மக்களுக்கு தெரியணும், திரைப்படத்தை உலகத்தில் உள்ளவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் எழுதினேன். அந்த வெளிச்சம் Vijayakanth க்கு பலமாக உதவிச்சு. ஊமை விழிகள் அப்படின்னு நடித்தார், பிரம்மாண்டம் வந்து. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள், உழவன் மகன், கருப்பு நிலா, ஆர்கேஸ்வருடைய புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து நரசிம்மா, கஜேந்திரா அப்படின்னு பார்த்தா ஆக்ஷன் ஹீரோவாக போயிட்டார். காலை தூக்கி சும்மா சோத்துல அடித்து ரிவிட்டு அடித்து அடித்தாருனாக்கா வேற, அப்படி ஃபைட் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு Vijayakanth வந்தார். அவர் வந்ததுக்கெல்லாம் மெயின் இன்னொரு காரணம் தெரியுங்களா? முகத்தில் பொய் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க Vijayakanth நடிக்கிறது, நடிக்கவே தெரியாத ஒரு நல்ல மனிதர் தான் Vijayakanth. அதனால தான் அவர் இறக்கும்போது பார்த்திங்கன்னா 15 லட்சம் பேர் வேறு வந்திருக்காங்கன்னா என்ன காரணம்னா, இதயத்தில் ஈரம் இருந்தது. ஒரு காலத்தில் ராமாவரம் தோட்டத்தில் சாப்பாடு போட்டு சாப்பிடாம யாரும் வர முடியாதோ அது மாதிரி பாண்டி பஜார் பக்கத்தில் பின்னாடியே இருக்கும் அந்த ராஜாபாதர் தெரு, அதில் ரோகிணி லாட்ஜில் சின்னதாக ஒரு கம்பெனி ஆரம்பித்த Vijayakanth அவர்கள் அந்த இடத்த யார் வந்தாலும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டு தான் பார்ப்பாங்க. Vijayakanth இருந்தாருன்னா தொடர்ந்து பார்ப்பார், இல்லைன்னா உதவிகள் அவர் பேரை சொல்லி உதவிகள் ராவுத்தர் செஞ்சுக்கிட்டே இருந்தார். இந்த நல்ல மனசு இருக்குது பாருங்கள், தமிழ்நாடு முழுக்க பரவிச்சுங்க. அதனால தான் எம்ஜிஆர் சிவாஜி படம், எம்ஜிஆர் படங்கள் பார்க்குற மாதிரியே Vijayakanth படங்கள் வந்ததுன்னா நம்ம ஆள் படம்டா, நம்ம தலைவர் படம்டா, நம்ம வீட்டில் வந்து அண்ணன் படம்டா அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் பார்த்து இந்த கமலஹாசன் ரஜினிகாந்த் இடையில் Vijayakanth ஐ ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக மாற்றினாங்க. Vijayakanthோடைய வெற்றிக்கு காரணம் இரண்டு, தன்னை பற்றி தெரிந்து கொண்ட உடல் மொழி தெரிந்து கொண்ட படங்களை அவர் சூஸ் பண்ணது. ரெண்டாவது, மக்களுக்கு எது தேவையோ அதை பற்றி அரசியல் வசனங்கள் பேசியது. மூன்றாவது, தான தர்மம் பண்ணது. என்றைக்குமே தமிழ்நாட்டில் சரி, தான தர்மம் பண்ணவங்களை எந்த துறையில் இருந்தாலும் கீழே விட்டுறாது, தமிழகம் தாங்கி நிற்கும். அப்படித்தான் captain Vijayakanth அவர்கள் வெற்றி பெற்று மேலே வந்தார். ஒரு சின்ன ரகசியம் சொல்கிறேன். ஒரு காலத்தில் வந்து எல்லாம் இங்கிலீஷ் படமாக நடிச்சிட்டு இருந்தாங்க. பிளட் ஸ்டோன் ஒரு படத்தில் ரஜினிகாந்த் நடித்தாருன்றதுனால கமல் சாரும் ஆஸ்கார் அவார்டு படத்தில் நடிக்க போகிறோம் அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு படம் படிச்சு, அப்போது மே டே அப்படின்னு ஒரு படம் பூஜை போட்டாங்க பிரசாத் லேபில். அதில் யாரா டைரக்டர்னு சொன்னாக்கா ஆர்கே செல்வமணி. பெரிய பிரம்மாண்டமான பூஜை. நம்ம ஆள் வந்து இங்கிலீஷ் படத்தில் நடிக்கணும் அப்படின்ட்டு ராவுத்தர் வந்து பெரிய முயற்சி செய்து ஒரு மே தினத்தில் புரட்சிகரமான ஒரு மனிதனாக காமிக்கணும்னு முயற்சி பண்ணார். ஆனால் அந்த முயற்சியில் Vijayakanth வேணாம்ப்பா, எதுக்கு தேவை, நம்ம தமிழே போதுன்ட்டு ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் வேறு எந்த மொழி படங்களையும் நடிக்காமல் தமிழன், தமிழ் படங்கள், தமிழுக்காகவே வாழ்ந்து உயர்ந்து மறைந்த நடிகர் captain Vijayakanth அவர்கள் இன்று வரை மனதில் நிற்கிறாருன்னா காரணம் இதயத்தில் உண்மை, இரக்கம், ஈகை, மக்களின் மனமாக அவர் முகம் இருந்தது, மக்களின் துடிப்பாக அவர் உதடுகள் பேசியது என்பதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், என்றைக்காக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணாலும் சரி, வாக்கினில் உண்மை இருக்க வேண்டும் என்பதற்கு சாட்சி கேப்டன் Vijayakanth.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.